எல்லோருக்கும் வணக்கம். Nethra TV மூலியமாக உங்களை எல்லாம் சந்திப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரும்பி போனால் விலகி போகும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த பாதகாதிபதி பத்தி பார்க்க போறோம். இந்த பாதகாதிபதி என்ன செய்யும் அப்படின்னா, இந்த மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு பாதகஸ்தானம் வரக்கூடிய பாதகஸ்தானம் எது, அந்த பாதகஸ்தானத்தின் அதிபதி இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில ஏற்படுத்த போறார் அப்படிங்கிறத பத்தி ஒரு தலைப்பா பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா நம்ம ராசி மண்டலத்தை மூன்று விதமா பிரிக்கிறாங்க. சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு சொல்லி மூன்று விதமா பிரிக்கிறாங்க. இந்த சர ராசிகளுக்கு 11வது இடம் பாதகஸ்தானமாகவும், ஸ்திர ராசிகளுக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானமும், உபய ராசிகளுக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானமாகவும் வருகிறது. அப்படி பார்க்குறப்போ இந்த மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவருக்கு 11வது இடம் பாதகஸ்தானமாக வருகிறது. நம்ம விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை செய்ய முடியாத ஒரு சூழலை உருவாக்குவது, நல்லதே செய்தாலும் அது கெட்டதாக முடியக்கூடிய வாய்ப்பு. நம்ம ஒரு விஷயத்துல ரொம்ப திறமையான ஆளா இருப்போம். ஆனா அந்த திறமைக்கேற்ற வாய்ப்பு அந்த சமயத்துல கிடைக்காம ஒரு பிற்பகுதி காலத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு கஷ்ட சூழ்நிலைக்காக ஒரு சூழ்நிலை கைதியாக வாழக்கூடிய வாய்ப்பு. என்னத்தையோ போறோம்ப்பா, நமக்கு பிடிக்கல, என்ன பண்றது, போய் செஞ்சுதான் ஆகணும் இப்படிங்கக்கூடிய சூழலாம் ஒரு சிலருக்கு ஏற்படும் பார்த்தீங்களா. இதெல்லாம் இந்த பாதகாதிபதி வாழ்க்கையில ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. நல்ல திசை காலமா இருக்கும், நல்ல புத்தி காலமா இருக்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஆனா அந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலத்தை இந்த பாதகாதிபதி வாழ்க்கையில ஒரு தடை செஞ்சுக்கிட்டே இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பாக்குறப்போ இந்த மேச ராசி மேச லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா சரராசியில வரக்கூடியது. இப்போ 11வது இடமும் 11ஆம் இடத்தின் அதிபதியாகவும் அதிபதி பாதகாதிபதியாக வருவார். இந்த பாதகாதிபதி வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளையும் தடை செய்யக்கூடியவராக இந்த மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு வருவாரு. இப்ப 11வது இடம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய எல்லா விதமான செயலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தொழில் செய்யறோம், அந்த தொழில் என்ன கிடைக்கும், லாபம் கிடைக்கும். அப்ப அந்த லாபத்தை தடை செய்யக்கூடியவராக இந்த பாதகாதிபதி வந்துகிட்டே இருப்பாரு. வாழ்க்கையில நம்ம இப்போ ஒரு செயல் செய்வோம், அந்த செயலுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளும் லாபம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. பொதுவாக அந்த லாபத்தை தடை செய்யக்கூடியவராகவும் அந்த செயலுக்காக கிடைக்கக்கூடிய நன்மையை தடை செய்யக்கூடியவராகவும் இந்த பாதகாதிபதி வந்துகிட்டே இருப்பாரு. இந்த 11வது இடம் அப்படின்னு கேட்டீங்கனாலே நம்பிக்கைக்குரிய இடம் அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில நம்பிக்கையை அதிக அளவு இழக்க செய்யக்கூடியவராக இந்த சனி பகவான் வந்துகிட்டே இருப்பார். இந்த 11வது இடத்தின் அதிபதியாக சனி பகவான் தான் இவருக்கு வராரு. இந்த சனி பகவான் வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய நம்பிக்கைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கையை தடை செய்யக்கூடியவராக வருவாரு. பொதுவா சந்தோஷமான ஈடுபாடுகளில் ஈடுபடுத்த முடியாத ஒரு நிலை, தன்னை கொண்டு போய் இப்ப எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இதை செய்யணும்னு நினைக்கிறேன், இதை செய்ய முடியாத ஒரு சூழல் உருவாகுது, இப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஈடுபாடுகளில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள முடியாத ஒரு நிலையை உருவாக்குவார் இந்த சனி பகவான். பொதுவா சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகம் இவர்களுக்கு 10வது இடத்தின் அதிபதியாக வராரு. பொதுவா 10வது இடம் தொழிலை பற்றி சொல்லக்கூடியது, சனி பகவானே தொழிலை பற்றி சொல்லக்கூடியவர் அப்படிங்கிறதுனால தொழில மிகப்பெரிய ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடியவராக அந்த சனி பகவான் வர்றார். நான் மேசத்தில் பிறந்திருக்கேன், மேசராசி மேச லக்னத்தில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னா வாழ்க்கையில விருப்பப்பட்டு ஒரு தொழிலை என்னால் செய்யவே முடியலடா அப்படிங்கக்கூடிய ஒரு செயல், அல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் ஏற்படுத்துறேன், அந்த முயற்சிகளை சில தடை தாமதங்கள் வந்துகிட்டே இருக்கு இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த சனி பகவான் தான் செயலை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால தான் செய்யக்கூடிய செயலில் கூட சில தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடியவராக வருவார். பல விஷயங்கள்ல பல சூழ்நிலைகள்ல ஒரு விரக்தி தன்மையை ஏற்படுத்தக்கூடியவராக வருவார். எண்ணத்தை போய் இதை செஞ்சு இப்படிங்க கூடிய சூழல்லாம் இந்த சனி பகவான் இந்த மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இவர் தான் இவர்களுடைய அந்த மேசராசி மேச லக்னத்தில் வந்து நீச்சம் அடைகிறாரு. அப்போ ஒரு பாதகாதிபதி நீச்சம் அடையும் போது ஒரு நல்ல பலனை செய்வார் அப்படிங்கிறது விதின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த சோம்பலை குறிக்கக்கூடிய கிரகம், ஒரு பிடிவாதத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த கிரகம் இவர்களுடைய இடத்துல வந்து நீச்சம் அடையும் பொழுது வாழ்க்கையில எத்தனை பேர் தடுத்து நிப்பாட்டினாலும் சரி, ஒரு செயலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது யாருனாலும் தடுக்க முடியாது, அந்த செயலை செஞ்சே ஆவாங்க. இவர்களுக்குள்ள நிறைய அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த சோம்பல் குணம், ஒரு தள்ளி போடக்கூடிய தன்மை இருந்தாலும் கூட ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் முடிவெடுத்தான்னு வச்சுக்கங்களேன், அந்த செயலை உடனடியாக செய்யக்கூடிய வாய்ப்பையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா அந்த இடத்துல வந்து நீச்சமாகக்கூடிய, ஏன்னா அவரு சில தீமைகளையும் செய்தாலும் கூட அந்த இடத்துல அவர் நீச்சமாகக்கூடியதுனால அந்த நன்மைகளையும் செய்யக்கூடியவராகத்தான் அந்த சனி பகவான் வருவாரு. அதே மாதிரி இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகம் இவருக்கு நேர் ஏழாம் வீட்டுல வந்து உச்சம் அடைகிறாரு. உச்சம் அடைகிறாருன்னா பலம் அடைகிறாருன்னு அர்த்தம். பாதகாதிபதி பலம் அடையும் போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, அது ஏழாவது இடம் அப்படிங்கிறதுனால திருமணம் சார்ந்த வகையில சில தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது திருமண வகையில சில கருத்து மோதல்கள், கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து மோதல்களை தரக்கூடிய வாய்ப்பாகவும் வரும். இந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நண்பர்களை பற்றி சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால நண்பர்கள் ரீதியான சில பிரச்சனைகளை தரக்கூடியது, அல்லது நண்பர்களை நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்பு, நண்பர்களால கிடைக்கக்கூடிய நன்மைகளை கிடைக்க விடாமல் செய்வதெல்லாம் அந்த சனி பகவான் செய்து கொண்டே இருப்பார். பொதுவா இந்த ஏழாவது இடம் அப்படிங்கிறது ஞாபக அந்த சக்தியை பற்றி குறிக்கக்கூடியது அப்படிங்கிற ஞாபகத்தை பற்றி குறிக்கக்கூடியது அப்படின்னா பல விஷயங்கள்ல தனக்கு ஞாபக மறதியை ஏற்படுத்தக்கூடியவராக இந்த சனி பகவான் வந்துட்டே இருப்பாருன்னு வச்சுக்கலேன். நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்போம், அந்த விஷயத்தை செய்ய முடியாத நேரத்துல மறந்து போகக்கூடிய சூழல்லாம் இந்த சனி பகவான் இந்த மேசராசி மேசலக்கணக்காரர்களுக்கு ஏற்படுத்திட்டே வருவார். இதுதான் இந்த பாதகம் செய்யக்கூடிய விஷயம். அப்போ இந்த பாதகாதிபதி திசை காலங்கள்ல, பாதகாதிபதி புத்தி காலங்கள்ல அதற்கான வழிபாடுகளையும் அதற்கான விஷயங்களையும் நம்ம செய்யும் பொழுது அந்த பாதகத்தன்மையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு பதிவுன்னு வச்சுக்கலாம். இந்த பாதகாதிபதி சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா நம்ம செயல்படும் போது அதற்கான நன்மைகளை பெறுவதற்காக இந்த மாதிரியான பதிவுகள்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.